நாங்கள் வந்து ரோட்டோரத்தில் தான் வீடு கட்டி வச்சு தங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து வீடு காலி பண்ணிட்டாங்க.
வெயில்ல எவ்வளவு நேரம் உட்கார்ந்து செத்து போட்டுமாண்ணா, இதெல்லாம் நல்லதாய்யா?
நான் +2 பரீட்சைக்கு படிக்கணும், என் வீட்டையே இடிச்சிட்டாங்க. வீதிக்கு வந்த வெட்டுக்காலனி சிறுமி. அவசரப்படுத்தும் அரசு அதிகாரிகள். பகீர் கிளப்பும் gummidipoondi விவகாரம்.
நான் வந்து தெருவில் தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். கரண்ட்டும் இல்லை அந்த வீட்டில். இங்கே வீடு காலி பண்ணதுனால என்னால் படிக்க முடியல.
இந்த மரத்தையெல்லாம் நாங்க எப்பண்ணா வளர்க்குறது?
திருவள்ளூர் மாவட்டம் gummidipoondi அருகே உள்ளது வெட்டு காலனி. இந்த பகுதியில் உள்ள மக்கள் நெடுஞ்சாலையை ஒட்டியபடி இரு பக்கங்களிலும் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில் இந்த பகுதியில் நெடுஞ்சாலை விரிவு பணி நடந்திருக்கிறது. அப்போது திடீரென பிப்ரவரி 3ஆம் தேதி விரிவு பணிக்காக அந்த பகுதியில் உள்ள வீடுகளை அகற்றுவதற்கான உத்தரவு வந்துள்ளதாக அதிகாரிகள் கூறியுள்ளனர். இதனால் அதிர்ந்து போன மக்கள் எந்தவித முன்னறிவிப்பும் இன்றி நாங்கள் குடியிருக்கும் வீடுகளை எப்படி அகற்ற முடியும் என நெடுஞ்சாலைத்துறை அதிகாரியான ஆண்டியப்பனிடம் கேட்டுள்ளனர். அப்போது பேசிய ஆண்டியப்பன், சாலை விரிவு பணிக்காக நிலத்தை எடுக்க எங்களுக்கு எல்லா உரிமையும் உண்டு என கூறியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு 2 நாள் கால அவகாசம் கொடுக்கிறேன், அதற்குள் எல்லோரும் இந்த இடத்தை காலி செய்து கொண்டு எங்கேயாவது போயிடுங்க, இல்லையென்றால் உங்களையும் சேர்த்து இடிக்கவும் தயங்க மாட்டோம் என அதிகாரமாக பேசிவிட்டு சென்றுள்ளார். இதனால் அதிர்ச்சியில் உறைந்த அப்பகுதி மக்கள் அடுத்த நாளே மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் சென்றுள்ளனர். அங்கு சென்றவர்கள் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து சாலை விரிவு பணிக்காக நிலத்தை எடுப்பதாக இருந்தாலும் எங்களுக்கு மாற்று ஏற்பாடு செய்து கொடுத்துவிட்டு எங்களை அகற்றுங்கள் என கோரிக்கை வைத்துள்ளனர். அவர்களின் கோரிக்கையை ஏற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் மாற்று இடம் கொடுக்கும் வரை உங்களுக்கு எந்த தொல்லையும் இருக்காது என நம்பிக்கை அளித்து அனுப்பியுள்ளார். அதன்படி அந்த பகுதி மக்களும் சென்றுள்ளனர். இதை அடுத்து அந்த பகுதியில் உள்ள DRO மூலமாக அங்கு எத்தனை வீடுகள் இருக்கின்றன என்ற கணக்குகளையும் எடுத்து மாற்று இடம் கொடுப்பதற்கான பணியையும் முடுக்கியுள்ளார். அதன் அடிப்படையில் வீடுகளை கணக்கெடுத்த DRO 42 வீடுகள் என்ற தகவலையும் மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பியுள்ளார். இது ஒருபுறம் இருக்க, இந்த நெடுஞ்சாலை பணிக்கான டெண்டர் எடுத்துள்ள அப்பகுதி MLA Govindarajan தேர்தல் நெருங்குவதால் அதற்குள் விரைந்து வேலையை முடித்தால் மட்டுமே பணம் கிடைக்கும் என்பதால் இதில் மேலும் தீவிரம் காட்டியுள்ளார். இதனால் செய்வதறியாது தவித்த மக்கள் போராட்டத்தில் இறங்கியுள்ளனர். அப்போது அந்த மக்களிடம் வட்டாட்சியர் பிரீத்தி மாற்று இடத்தை உடனடியாக தருவதற்கான வாய்ப்பு இல்லை என கூறி சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளார். இதனால் மேலும் அதிர்ச்சியான மக்கள் வேறு இடம் இல்லாமல் நாங்கள் எங்கு செல்வது என கேட்டு புலம்பியுள்ளனர். இதையடுத்து MLA, வட்டாட்சியர், நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் கூட்டாக சேர்ந்து ஒரு முடிவெடுத்துள்ளனர். அதன்படி போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களுக்குள் பிரச்சனை வரும்படியாக வேறு ஒரு இடத்தில் வீடு கொடுத்துள்ளனர். ஆனால் அங்கு சென்றபோது இது ஏற்கனவே 1998ஆம் ஆண்டு அரசு எங்களுக்கு கொடுத்த இடம் என்று சிலர் கூறி வந்துள்ளனர். இதனால் இரு தரப்பிற்கும் இடையே பிரச்சனை எழுந்திருக்கிறது. இதனால் மேலும் நொந்து போன பொதுமக்கள் மறுபடியும் வட்டாட்சியரிடம் சென்று முறையிட்டுள்ளனர். அப்போது பேசிய வட்டாட்சியர், அது முன்பு கொடுத்திருந்தாலும் அதில் யாரும் வீடு கட்டவில்லை என்பதால் உங்களை குடியமர்த்த திட்டமிட்டோம் என கூறியிருக்கிறார். இதனால் அந்த பகுதி மக்கள் செய்வதறியாது தவித்து வருகின்றனர். ஏற்கனவே இருந்த வீட்டினையும் இழந்து இருக்க இடமில்லாமல் தவித்து வருகின்றனர். இதில் 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி ஒருவர் வீட்டை இழந்து சாலையோரத்தில் கொட்டகை அமைத்து தங்கியுள்ளார். அவரிடம் இது குறித்து கேட்டபோது, வீடு தருவதாக கூறி எங்கள் வீட்டை இடித்து விட்டார்கள். ஆனால் இப்போது பிள்ளைகளின் தேர்வு நேரத்தில் வீடு கூட இல்லாமல் தவிக்கிறோம் என வேதனையோடு கூறியிருக்கிறார். இது குறித்து திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் கூறுகையில், அரசு அதிகாரிகள் இந்த மக்களை திட்டமிட்டே சொந்த மண்ணில் அகதிகளாக்கி உள்ளனர். அரசியல் அதிகாரம் படைத்தவர்கள் அரசு அதிகாரிகளை தன் கையில் போட்டுக்கொண்டு பணத்தை வாரி இறைப்பதினால் அவர்களுக்கு இந்த மக்களின் கொடுமைகள் கண்ணுக்கு தெரிவதில்லை. அரசு கொடுத்த இடத்தை மீண்டும் அந்த மக்களுக்கு முறைகேடாக கொடுத்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் இரு சமூகத்தினரிடையே கலவரத்தை தூண்ட நினைத்த வட்டாட்சியர் பிரீத்தி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை ஆண்டியப்பன் டெண்டர் எடுத்த MLA மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் பாதிக்கப்பட்ட 42 பேருக்கும் உடனடியாக வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்றார். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் பிரபு சங்கரிடம் கேட்டபோது, இந்த விஷயத்தில் அரசு தரப்பில் சட்டப்படியே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மற்றபடி நீங்கள் சொல்லும்படி இருந்தால் நிச்சயம் விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கூறியிருக்கிறார்.
என் பேர் சரஸ்வதி. நான் வந்து +2 படிக்கிறேன். நாங்கள் வந்து ரோட்டோரத்தில் தான் வீடு கட்டி வச்சு தங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து வீடு காலி பண்ணிட்டாங்க. எங்களுக்கு வந்து பட்டா கொடுக்குறேன்னு சொன்னாங்க. பட்டா கொடுத்தாங்க. அந்த பட்டாவில் வந்து வேற ஒருத்தவங்களோட வீடு இருக்குது. நாங்கள் அங்கே போனால் அவங்களுக்கு எங்களுக்கு தான் சண்டை வருது. என்னால் வாடகை கொடுக்க முடியல எங்களால். நாங்கள் வந்து ஒரு பாட்டி வீட்டில் தான் இருக்கோம். என்னால் அதனால் படிக்க முடியல. எக்ஸாம் போயிட்டுருக்கு. இப்போது நான் வந்து தெருவில் தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்கேன். கரண்ட்டும் இல்லை அந்த வீட்டில். நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு பட்டா ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். இங்கே வீடு காலி பண்ணதுனால என்னால் படிக்க முடியல.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.